Hi friends, welcome to House of Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா veg ஆட்டுக்கால் சூப், அதாவது முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் செய்வது எப்படிங்கிறத வாங்க நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். சூப் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: முடவாட்டு கிழங்கு. இது பார்க்கறதுக்கு ரோமத்தோட ஆட்டுக்கால் மாதிரி இருக்கிறனால veg ஆட்டுக்கால்னு சொல்கிறாங்க. இது நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் அங்கே கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், நாலஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், தேவையான அளவு உப்பு, சோம்பு, ஒரு பட்டை, இரண்டு கிராம்பு, தேவையான அளவு கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், தேவையான அளவு எண்ணெய். இந்த சூப் குடிக்கிறனால நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்களை வந்து நம்ம குணப்படுத்தலாமா. மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்டமான எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரே சூப்னால் நம்ம இதை குணப்படுத்த முடியும். தொடர்ந்து குடிச்சிட்டே வந்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் இந்த கிழங்கை வந்து நம்ம ரோமத்தை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி நல்லா சீவிக்கோங்க. கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா கிழங்கு வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கிறனால மேலே கொஞ்சம் சீவுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அழுத்தி பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து ஒயிட்டு அந்த மாதிரி க்ரீன் லேயரு, இந்த ரெண்டு விதமான லேயர் வர வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா நல்லா க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃபுல்லாக அதை வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஹார்டாக இருக்கிறனால கொஞ்சம் ப்ரௌன் வரதான் செய்யும். நமக்கு அந்த ரோமம் மட்டும் இல்லாமல் இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு கட் பண்ணதுக்கப்புறமா நாம் இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முடவாட்டு கிழங்கு, உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் நம்ம சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நைய நரங்க பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூப்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்க விடுங்க.
கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்பயும் ஊற்றுறோட நம்ம ரெண்டு மடங்கு தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. ஏன்னா நாம் இன்றைக்கி இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது கொதிக்க விட போகிறோம். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு இதோட சத்து எல்லாமே முழுமையாக கிடைக்கும். மற்ற சூப் மாதிரி பத்து நிமிஷம் கால் மணி நேரம்லாம் இதை வைக்க முடியாது. மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஆகும். அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்க விடுங்க. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சுவையான ஹெல்த்தியான சூப் ரெடி ஆயிடுச்சு. முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து கிட்ஸ் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பாக குடிக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது நமக்கு வரக்கூடிய மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்டமான வலி எல்லாமே கண்டிப்பாக குணமாயிரும். ஆல்ரெடி பெரியவங்களுக்கு இது இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க, உங்களுக்கே ஒரு மாற்றம் கிடைக்கும். அதனால் இந்த சூப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.